அதற்கு முன்பாக நூலாசிரியரின் நன்றியுரை இடம்பெறவிருக்கிறது. இதோ நூலாசிரியரின் நன்றியுரை. அதற்கு முன்னதாக எழுத்தாளர் கழகத்தின் தலைவர் திரு முத்துமாணிக்கம் ஐயா அவர்கள் ஒரு சிறு வாழ்த்துரை வழங்க வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அருமை நண்பர் தியாக ரமேஷ் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவிற்கு, அந்த வெளியீட்டு விழாவை பெருமை சேர்க்கும் முறையிலே மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியவர்களே, நண்பர்களே, தமிழ் ஆர்வலர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வாழ்த்தி வணங்குகின்றேன். நான் நண்பர் தியாக ரமேஷ் அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம், நான் இதுவரை அவரை பார்த்ததெல்லாம் கேமராவுக்கு பின்புதான் பார்த்தேன். இன்றுதான் என் அவரை கேமராவுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஊரிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், ஊர் கூடி தேரிழுப்பது என்று சொல்வார்கள். இங்கே ஒரு தேரோட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நண்பருடைய நூல் வெளியீட்டு விழா. அந்த தேரோட்டத்திலே முன்னின்று வடம் பிடித்து தேரை இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே அமர்ந்திருக்கும் பெரியவர்கள். இந்த தேரோட்டத்தை காண வந்தவன் தான் நான். என்னையும் அழைத்து இங்கே பேச வைத்திருக்கிறார்கள். ஊரிலே சொல்வார்கள், நீ வடம் பிடித்து தேரை இழுக்க வேணாம், நீ பக்கத்திலே வந்து வடத்தை தொட்டாலே உனக்கு பாக்கியம் உண்டு என்று சொல்வார்கள். அந்த பாக்கியம் எனக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. அந்த வகையிலே தியாக ரமேஷ் அவர்கள் சிறப்பான ஒரு பணியை, சிறப்பான ஒரு நூலை இங்கே வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் முதலில் அவருக்கு எனது அன்பான வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நான் வருவதற்கு முன்னால் எல்லோரும் என்னை வாழ்த்தினார்கள். இன்னும் சொல்ல போனால், நான் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்துடைய தலைவர் பொறுப்பேற்று நான் கலந்து கொள்ளும் முதல் நிகழ்ச்சி இதுதான். அது நண்பர் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறேன், நான் பெருமை கொள்கின்றேன். நாம் அனைவருமே தமிழ் என்ற ஒரு அடிப்படையில் தான் ஒன்று இணைந்திருக்கின்றோம். இந்த ஒன்றிணைப்பு யாரையாலையும் பிரிக்க முடியாத ஒன்று. இதிலே நம்மால் முடிந்ததை செய்வோம் என்ற எண்ணத்திலே தான் அனைவருமே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அதோடு என்னை வாழ்த்திய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டதோடு வரும் நிகழ்ச்சிகளில் யார் என்ன இருந்தாலும் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர்களும் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனை மீண்டும் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி எனது நன்றி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.